Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி October பதிமூன்றாம் தேதி. இப்போ மாலை நிலவரம் எப்படி இருக்குது, ஈவினிங் வந்து ரேட்டு மாறதுக்கான வாய்ப்புகள் வ- இருக்குதா, ஸோ எந்த மாதிரி நிலவரங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்திருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இருபத்தைந்து ரூபாய் விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கும், ஒரு சவரன் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு கிராம் ஐந்து ரூபாய் அதிகரித்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ எவ்வளோ ரூபாய் வரைக்கும் இப்போதைய நிலவரப்படி விலை அதி அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு நாற்பது ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ ஈவினிங் வந்து ரேட்டு இன்னுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைய நிலவரப்படி ஒரு நாற்பது ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்குமே ஒரு கிராமுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அஹ் வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. அஹ் இருந்தாலும் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரூபாயிலிருந்து ரெண்டு ரெண்டு ரூபாய் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாலை நிலவரத்தில் ரேட்டு வந்து மாறுச்சு அப்படின்னா. ஸோ அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையில் பெருசாக மாற்றம் ஏதும் இல்லாமல் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தெட்டு புள்ளி அறுபத்தெட்டு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. காலையில் எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு பைசா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ஏழு பைசா கிட்ட அஹ், நமக்கு ஸ்ட்ரென்தன் தான் ஆயிருக்குது. ரேட் எப்படி இருக்குது ஈவினிங்கில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.